வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: இடிபாடுகள் உள்ள இல்லத்தில் இருப்பவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கேந்திர கோணம் மீதில் கெரியுடன் பலவானாய் சார்ந்திடும் கோள்கள் எண்ணித் தருபவன் வீடுண்டன. போந்த நாளுடையோன் 12இல் பொருந்திபால இருந்தவன் பிரிந்த வீட்டில் இருப்பான் என்று உரைக்கலாமே. சொன்னது செய்யுள். இனி இதன் பொருள். நாலுக்குடையவன் நன்னிலையில் கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் நின்றிருந்தால் அவனுடன் எத்தனை கோள்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றனவோ அத்தனை வீடுகள் இருக்கும். நாலுக்குடையவன் 12ஆம் இடத்தில் கெட்டு போயிருந்தால் அந்த ஜாதகன் சீதிலமான வீட்டில், அதாவது இடிபாடுகள் உள்ள வீட்டில் வாழ்ந்திருக்க வேண்டும், வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் நம்ம சொல்வது, இன்றைக்கி காலம் மாறி போச்சு. ஒரு காலத்தில் கிராமம் எல்லாமே கிராமம், கிராமத்தில் ஓலை வீடுகள். அது பார்த்திங்கன்னாக்கா இப்படி இருக்கும். வீடுனாவே அப்படி இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்குமோ. இன்றைக்கி விஞ்ஞானம் அதை ஏற்றுக்குது. அதற்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள் சொல்லுது, அது ஈர்க்கும். ஓலை வீடு இன்னும் நல்லது. என்ன பண்ணும் அப்படின்னா, வெயில் காலத்தில் உஷ்ணத்தை கீழே கொடுக்காது, குளிர் காலத்தில் அந்த குளிரின் தன்மையை கொடுக்காது, ஒரே மாதிரி இருக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அந்த ஓலையை அமைக்கும்போது கீழே மூங்கில் அதுக்கு மேலே இருக்கும், அதில் சுற்றியுமே காற்றோட்டம் சம்பந்தப்பட்டது இருக்கும். அங்கங்கே ஜன்னல் வச்சுருப்பாங்க, ஓரளவுக்கு பெருசாக இருக்கும். வீட்டுக்கு வாசலுக்குள்ளே போகிறதுனா குமிஞ்சு தான் போகணுங்கிறதும் ஒரு பண்பாடு. இதில் ஒரு சில நன்மைகள் உண்டு.
மாறிச்சு மாறிச்சு மாறிச்சு. இப்போ சிட்டி லைஃப் என்ன, ஒரு வீடு காற்றோட்டமே கிடையாது. அதில் அந்த வீடு தார்ஸு, அந்த தார்ஸு உடல நன்மையை கெடுக்கிறதுக்கு உண்டான மாதிரி தான் போடப்படுது. இன்றைக்கி அதில் தான் இருக்கும். காற்றோட்டம் இல்லாததும் உடம்பை வந்து சீர் செய்யாது. மேலும் பார்த்திங்கனாக்கா அந்த பிரமிடு மாதிரி இருந்தால் தான் உடல் நலத்தை கொடுக்கும். அந்த மாதிரி அமைக்கிறது இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுடலாம். இவன் பார்த்திங்கன்னா இடிபாடுகளுக்குள்ள வீடுகளில் இருப்பான் அப்படின்றாங்க. இன்றைக்கும் ஒரு சில வீட்டுக்கெல்லாம் போனால் இப்படி இருக்க, இது வந்து என்ன எப்படியோ இருக்குது, ஒரு படுத்தா காலை கூட நீட்ட முடியாது போல இருக்கு, அப்புறம் எப்படி என்ன அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தால் நீங்கள் பாத்ரூம் போவீங்க, இங்கே நீங்கள் உட்காந்து சாப்பிடுவீங்க, அது ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி வந்துடுது அப்படின்னா நாலு குடையவர் அப்படிங்கிறது கெட்டு போகிற மாதிரி வந்துடுது. ஆனால் செய்யுளின் முற்பகுதி பார்த்திங்கன்னா நாலு குடையவன் நன்னிலையில் கேந்திர திரிகோணஸ்தானங்களில் அவனுடன் எத்தனை கோள்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறதோ அத்தனை வீடுகள் இருக்குன்றாங்க. இன்றைக்கி ஒரு சிலருக்கு நிறைய வீடுகள் கூட இருக்குது. அப்போ வந்து முன் ஜென்மத்தில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வீடு இல்லாதவனுக்கு வீடுகளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பான். அவங்க அதில் ஏதாச்சும் சிரமத்தை மேற்கொண்டால் எந்த வகையில் அவனுக்கு சிரமங்களை தீர்த்து கொடுக்கலான்னு இவனே முன்னின்னு அதுக்குண்டானது பண்ணி கொடுத்துருப்பான். இந்த ஜென்மத்தில் இவனுக்கு நன்னிலையில் நல்ல வீடுகள்லாம் கிடைக்கிது, ஒன்றுக்கும் மேற்பட்டது. இது அப்படியே தொடர்ந்தான். இது இன்னும் நன்னிலைக்கு வரணும் அப்படின்னா நாலுக்குடையவனோடு சேர்த்து இவரோட எத்தனை கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருக்கோ அந்த பிரத்யேக ஸ்தலங்களுக்கு செல்ல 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 இவனுக்கு பார்த்திங்கன்னா நல்லது இந்த மாதிரி இது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். கூடவே குலதெய்வம். செய்யுளின் பிற்பகுதி நாலுக்குடையவன் 12ஆம் இடத்தில் கெட்டு போய் நின்றிருந்தா பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்துல நிற்கிறதே தப்பு. அதில் கெட்டு போய் 12ஆம் இடத்துல நீச்சம், 12ஆம் இடத்துல அஸ்தங்கதம், 12ஆம் இடத்துல பகை, இப்படிலாம் இருந்தால் அவன் பார்த்திங்கன்னாக்கா அதாவது உடஞ்ச வீடு அப்படி இப்படின்னு என்ன பண்ணுறது, இந்த வீட்டில் தான் வாடகை கம்மி, என்ன எனக்கிட்ட நிறையா வருமானம் இல்லைன்னு இருப்பான். இது என்ன, முன்ஜென்மத்தில் நல்லா வாழ்ந்தவர்களை சிக்கல் வச்சுருப்பான். இது பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த ரேட்டுக்கு போகுமா, இந்த ரேட்டுக்கு போயிட்டு நீ வாங்கி பாரு, நான் சொல்கிற ஆளுங்கிட்ட நீ வட்டி கொடுத்தனா 100% நம்பிக்கையான ஆளுங்க, நீ வேலையே செய்ய வேண்டியதில்லை, நீ அழகாக ஒரு வீட்டில் வாடகை கொடுத்துட்டு நீ அந்த பணத்தை வாங்கி காலம் பூரா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்படி சொல்லி அவர்களை மதிமயக்கச் செய்து விற்றுட்டு அப்புறமேட்டு இவனை மாற்றி விட்டுருப்பான். அது என்னென்னா கொஞ்ச நாள்லேயே அவனுக்கு இருக்கிற பணமும் போயிடும், அவனுக்கு வாடகை கொடுக்க முடியாத மாதிரி சூழல் வந்திருக்கும். இந்த பாவம்லாம் இவனை சேர்ந்துக்குது. இந்த ஜென்மத்தில் இவன் இப்படி தான் வாழ வேண்டியிருக்கும். அப்போ இது பிறக்கும்போதே ஜோதிடர் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு 4 குடையவரையும் 12 குடையவரையும் அவருடைய பிரஸ்தேக தலங்கள் சென்று வணங்க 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 இதோடைய நிலைமை மாறி இவனுக்கும் ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரி வாழ்க்கையும் இந்த மாதிரி பின்னமாகாத வீட்டில் வாழும் வாய்ப்பும் இவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜாதகன் இந்த 4ஆம் இடத்தின் 12ஆம் இடத்தின் சம்பந்தத்தோடு குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட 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 நிலைமைகளில் நிறைய நல்லதை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.